பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி.
வாங்க வாங்க, ஏன் கேப் விடுறீங்க? வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி.
மணிமேலாச்சி பூண்டோட்ட நிப்பாட்டுங்க. லைவ் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. இங்க இதே கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. வந்து அங்க வந்துட்டு இருக்கு, இங்க வந்துட்டு இருக்கு. போ, போ, இந்த மாதிரி வா, இது ஸ்டாண்ட்ல ஸ்டாண்ட்ல வேற எதுவும் இது இல்லையா? அர்ச்சனை இல்லையா? அதான் கொஞ்சம் மூவ் பண்ணுப்பா. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மெதுவா மூவ் பண்ணு, மெதுவா மூவ் பண்ணு, மெதுவா மூவ் பண்ணு, மெதுவா.
தேசமிகு சுந்தரி பவானி கார்த்திகை வாணி திரியம்பகி சிவசங்கரி திரிசூலி காமாட்சி சிம்ம வாகினியிடம் சிரமேறும் சண்டிகாளி.
ஓங்கி வாழ்ந்த வெண்ட நுண்ணியனே.
சவுண்ட் இல்லாம வரீங்க பள்ளிக்கூடத்துல அப்படி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
தாயே சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுராணே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள்புரிந்து நெஞ்சில்
கன்னங்கள் அள்ளியில் களைந்ததோர் இரண்டு கால்கள், கைகளும் விரல்களும் கனகாம்பிரம் வள்ளி கற்பக பூவின் தோள்கள். புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்டவுன் பாமாலை.